வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
உடல் எடையால் கஷ்டப்படுறீங்களா? அப்ப தினமும் காலையில கருவேப்பிலை ஜூஸை குடியுங்க. உணவில் அன்றாடம் தாளிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு பொருள்தான் கருவேப்பிலை. அத்தகைய கறிவேப்பிலையை நம்மில் பலர் தூக்கி எறிவோம். ஆனால் கறிவேப்பிலையை சாப்பிட்டால் தலைமுடி நன்கு கருமையாகவும் அடர்த்தியாகவும் வளரும் என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். இருப்பினும் இன்று வரை பலர் அதனை தூக்கி எறிந்து கொண்டுதான் உள்ளார்கள். கறிவேப்பிலையை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று உள்ளது. அது உடல் எடையை குறைக்க நினைப்போருக்கு சந்தோஷமான ஒன்றாகவும் இருக்கலாம். அது என்னவெனில், கறிவேப்பிலை உடலில் சேரும் அதிகப்படியான கொழுப்பை கரைக்கும் என்பதுதான். ஆகவே கறிவேப்பிலையை தூக்கி எறியாமல் தினமும் சாப்பிடுங்கள். ஆயுர்வேத மருத்துவம். ஆயுர்வேத மருத்துவத்திலும் உடல் எடையை குறைக்க நினைப்போருக்கு கறிவேப்பிலை பரிந்துரைக்கப்படுகிறது. அதற்கு அந்த கறிவேப்பிலையை பச்சையாகவோ அல்லது ஜூஸ் வடிவிலோ எடுத்து வரலாம்.
TV.com.
செரிமானம் சீராகும். கறிவேப்பிலை செரிமான பிரச்சனைகளை போக்கும். செரிமான பிரச்சனைகள் இருந்தால்தான் உணவுகள் செரிமானமாகாமல் அதில் உள்ள கொழுப்புகள் அப்படியே வயிற்றில் படிந்து தொப்பையை உருவாக்கி உடல் எடையை அதிகரிக்கும். எனவே உங்களுக்கு செரிமான பிரச்சனைகள் வந்தால் காலையில் கறிவேப்பிலையை வெறும் வயிற்றில் சிறிது உட்கொண்டு வாருங்கள். இதனால் உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து உடல் எடை வேகமாக குறையும். உடல் சுத்தமாகும். பொதுவாக கறிவேப்பிலை உடலை சுத்தம் செய்து உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். உடலில் இருந்து நச்சுக்கள் அவ்வப்போது வெளியேற்றப்பட்டு விட்டால் உடல் பருமன் ஏற்படாது. ஆகவே தினமும் சிறிது கறிவேப்பிலையை உட்கொண்டு வந்தால் உடல் எடை அதிகரிப்பதை தடுக்கலாம். கெட்ட கொலஸ்ட்ரால் கரையும். பச்சை கருவேப்பிலையில் கெட்ட கொழுப்புகள் எரிக்கும் பொருள் அதிகம் உள்ளது. ஆகவே உங்களுக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருப்பின் கருவேப்பிலையை காலையில் எழுந்ததும் சிறிது உட்கொண்டு வாருங்கள். ஆய்வுகளிலும் கருவேப்பிலை சாப்பிட்டால் உடல் எடை வேகமாக குறைவது தெரிய வந்துள்ளது. அதுவும் அது உடலில் உள்ள ட்ரைகிளிசரைடு மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து உடல் எடையை குறைக்க உதவுகிறதாம். எப்படி எடுக்கலாம்? தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் 10 கருவேப்பிலையை வாயில் போட்டு மென்று விழுங்கலாம். அல்லது ஒரு கையளவு கருவேப்பிலையை எடுத்து நன்கு மென்மையாக அரைத்து ஒரு டம்ளர் நீரில் கலந்து தேன் கலந்து குடித்து வரலாம். இச்செயலால் மிகவும் வேகமாக உடல் எடை குறைவதை நீங்களே காணலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.